இந்த ஜூன் மாதத்தில் ஒரு முக்கியமான இரண்டு கிரகங்களுடைய அசைவு. ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷ ராசிக்கு வருகிறார். சுக்கிரன் வந்து முக்கியமானதா இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா. இந்த செவ்வாய் நீச்சம் அடைந்து அந்த நீச்சத்திலிருந்து அவரும் நிவர்த்தி ஆகிறார். அப்போ இந்த ரெண்டு கிரக அமைப்பு உங்க ராசிக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாருங்க. நமச்சிவாயம். ஆதித்யாய ச சோமாயா மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீபியச்ச ராகவே கேதவே நமோ நமஹா. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் தையல் நாயகி அம்பா சமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த ஜூன் மாதத்தில் ஒரு முக்கியமான இரண்டு கிரகங்களுடைய அசைவு, வான் மண்டலத்திலே ஒரு முக்கியமான அசைவு. ஒன்று, ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷ ராசிக்கு வருகிறார். சுக்கிரன் வந்து இது ஒரு முக்கியமானதாக இருக்குமா, அந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக. இப்போ நாம் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம் நிறைய பண சிக்கல்கள். ஒன்று, ஒரே இடத்துல எல்லா பணமும் போய் சேர்ந்துக்குது. அந்த பணம் சேர்ந்தவர்களுக்கு எல்லாமே கூட ஒரு பெரிய இழுக்கு, ஒரு ஒரு அவப்பெயர் ஏற்படுகிறது. நிறைய ரைடு பார்க்குறோம், கோடி கோடியாக இவ்வளோ பைசா வச்சுருக்காங்க அப்படின்னு ஒரு அவப்பெயர் அவங்களுக்கு ஏற்படுது. கொள்ளையடிச்சிட்டாங்க அப்படி சொல்கிறாங்க. அது மாதிரி ஒரு அவப்பெயர் ஏற்படுகிறது. அதை வந்து அப்புறம் சட்ட சிக்கலாக மாறுது. அப்புறம் அது அவங்களுக்கு வந்து ஒரு ஜெயில் யோகமாக மாறுது. அல்லது பணமெல்லாம் ஒரே இடத்துல போய் சேர்ந்துக்குது. இந்த இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் சுக்கிரன் சனியோடு சேர்ந்திருந்தார். மீனத்தில் சனி ராகுவோடு சேர்ந்ததுனால நிறைய அரசியல் தலைவர்கள் நம்ம பப்ளிசிட்டியாக நம்ம ஒரு நாலு விஷயத்தை நாலு பேரை நம்ம பார்க்குறோம். இது இல்லாமல் மறைமுகமாக நிறைய அன்பர்கள் இந்த சனி சுக்கிர பகவான் சனி ராகுவோட சேர்ந்த காரணத்தினாலே பணத்தை வச்சு பணத்தால் பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்கலாம், பணங்காசுகளை மிஸ் பண்ணியிருக்கலாம், அப்படி இல்லைன்னா வரவேண்டிய பணக்காசுகள் வந்திருக்காது. ஸோ பணத்தால் நிறைய இழப்புகள் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அதே போல் ரொட்டேஷன்ஸ் பாதிக்கப்பட்டிருக்கும், பிஸ்னஸ் பாதிக்கப்பட்டிருக்கும். நல்லா இருந்த பிஸ்னஸ் வந்து சிறப்பாக இல்லாமல் அது ஒரு அவயோகமாக மாறி இருக்கும். மெயினாக இவங்களுடைய சம்பாத்தியம் எல்லாம் ஒரு வீணாக போகக்கூடிய வகையில் இதேனும் ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும். அல்லது சம்பாதிச்ச பணத்தை இவங்க அனுபவிக்க முடியாமல் இருக்கலாம், கொடுத்த இடத்துல அவங்களுக்கு ஏதேனும் ஒரு சிக்கல் உருவாகி இருக்கலாம். இப்படி இந்த சுக்கிரன் பகவான் மீனத்தில் இதனால் ஒரு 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 ரெண்டு மாசமாக நீங்கள் கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எதெல்லாம் நடக்குதுன்னு, எவ்வளோ பணம் நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கிறீங்க, என்ன பேச்சுவார்த்தை நீங்கள் நடத்திருக்கிறீங்க, உங்களுக்கு எப்படிலாம் ட்ரபுள் உருவாச்சு, சரிங்க, அதெல்லாம் நீங்கள் நினச்சி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து இந்த பண பிரச்சனைகள் உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இந்த ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியோடு அந்த பிரச்சனை முடியுது. ஜூன் ஒன்றுலேருந்து சுக்கிரன் வந்து மேஷ ராசிக்கு பிரவேசிக்கிறார். அதே போல் இது நாள் வரையில் செவ்வாய் பகவான் கடகத்தில் போய் நீச்சமாகி இருந்தார். அப்போ கனிம வளங்கள், கனிம வளங்கள்னா இப்போ நம்ம குவாரிகள் பார்க்குறோம், க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, கனிம வளங்கள் இது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, நேர்முகமாக மறைமுகமாக இந்த மாதிரியான பிஸ்னஸில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, அவங்க எல்லாருக்குமே கூட பலவிதமான பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். நேரடியாகவோ மறைமுகமாகவோ அவங்களுக்கும் பல பிரச்சனைகள். டிவியெல்லாம் நம்ம நிறைய செய்திகளை பார்க்குறோம். அந்த அளவுக்கு கனிம வளங்கள், அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள், அது வந்து அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், உயிர் இழப்புகள் ஏற்பட்டு இருக்கலாம், புரியுதுங்களா? பண இழப்புகள் மட்டும் இல்லைங்க, இந்த கனிம வளங்களால் நிறைய உயிர் இழப்புகள் ஏற்பட்டிருக்கலாம், விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதே போல் மின்சாரத்துறை, மின்சாரம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, ஆட்டோமொபைல் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கக்கூடியவங்க, எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, உத்தியோகம் செய்யக்கூடியவங்க, ஏன்னா செவ்வாய் மின்சாரம் இல்லை. அதே போல் நிலக்கரி, கனிமங்கள், நெருப்பு சம்பந்தப்பட்டது. சொல்லப்போனாக்கா காவல்துறை அதிகாரிகள், இராணுவத்தை சேர்ந்தவர்கள், மெயினாக காவல்துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் கூட நம்ம பார்க்குறோம் நிறைய சட்ட சிக்கல் அப்படியே மாட்டிக்கிறாங்க. குறிப்பாக அந்த செவ்வாய் சுக்கிரன் சொல்லும்போது அரசியல் தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள். செவ்வாய் சுக்கிரன்னா அரசியல் தலைவர்களை சார்ந்து நம்பி இருக்கக்கூடிய, அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய அரசியல் நபர்கள். அப்போ அவங்க எல்லாருக்குமே கூட பலவிதமான அரசு, நான் இவர் நம்பி தான் சாமி இருந்தேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து போச்சு. அப்போது இந்த செவ்வாய் நீச்சம் அடைந்து அந்த நீச்சத்திலிருந்து அவரும் நிவர்த்தி ஆகிறார். இப்போது ஜூன் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து அவரும் நிவர்த்தி அடைகிறார். அப்போ இந்த ரெண்டு கிரக அமைப்பு, ஒன்று செவ்வாய் நீச்சத்திலிருந்து இயல்பு நிலைக்கு, சமமான நிலைக்கு சூரியனுடைய வீட்டுக்கு வருகிறார். அதே போல் சுக்கிர பகவான் அவரும் தன்னுடைய நிலையை மாற்றி மேஷத்துக்கு வருகிறார். இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்க போகுது? ஸோ அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், செய்தி அல்லது மீ மீடியா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம். ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் எப்படி சார்ட் அவுட் பண்ண முடியும், ஸோ உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசி அன்பர்களே, இப்போதான் உங்கள் ராசியை விட்டு கேது பகவான் வெளியில் சென்றிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் இனிமே தான் உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. பொதுவாக கன்னி ராசி அன்பர்களே, ஒரு ஆல்ரெடி ஒரு நல்ல அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கும். இது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு விஷயம். இது கிடைக்குமா, இது நமக்கு அமையுமா அப்படின்னு, அது பெண்ணாக இருக்கலாம், பொண்ணாக இருக்கலாம், மண்ணாக இருக்கலாம், அல்லது குடும்பமாக இருக்கலாம், வருமானமாக இருக்கலாம், ஏதோ ஒரு சப்ஜெக்ட். அப்போ மண் பொண்ணு ஏதோ ஒரு விஷயம், ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இந்த இடத்துல நான் ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கவே இல்லை சாமி, ரொம்ப நாள் ஆசை எனக்கு, நான் அங்கே இடம் அமைச்சிரும். இந்த இடத்துல ஒரு வீடு கட்டணும்னு நினச்சினே இருந்த சாமி, இத்தனை நம்ம கையை மீறி போயிடுச்சு, கட்டி முடிப்பீங்க. அதை போல் கன்னி ராசி அன்பர்களே, நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு பதினெட்டு வருஷ போராட்டம், இருபது வருஷ போராட்டம், அதன் பிறகு நடக்கக்கூடிய நன்மைகள். உங்கள் ராசியிலிருந்து கேது பகவான் வெளியில் போனார், ஆட்டோமேட்டிக்காக நல்லது நடக்குது. பாருங்க கன்னி ராசி அன்பர்களே, உங்களுக்கு இரண்டு ஒன்பது குடையவன். கன்னி ராசிக்கு என்னங்க இரண்டு ஒன்பது குடையவன். ரெண்டு ஒம்போதுங்கிறது அற்புதமான ஸ்தானங்கள், சுபஸ்தானங்கள். இதை விட ஒரு நன்மை செய்யக்கூடிய பாக்கியம் வேறு எங்கேயுமே கிடையாது. அப்பேற்பட்ட சுக்கிர பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாயுடைய வீட்டில் இருக்கார். வீடு கொடுத்த செவ்வாய் பன்னெண்டாவது இடத்துல மறைந்து கொள்கிறார். அப்போ எட்டு பன்னெண்டு சுபகிரகங்கள், எட்டாம் அதிபதி மூணு எட்டுக்குடிய செவ்வாய் பன்னெண்டில் மறைவது அதிர்ஷ்டம். உண்மையா இல்லையா? மூணு எட்டுக்குடிய செவ்வாய் பன்னெண்டில் மறைவது அதிர்ஷ்டம். அதுவும் பகை வீட்டில் வந்து மறைஞ்சிக்கிறாரு. அதே சமயத்தில் இரண்டு ஒன்பது கூடிய சுக்கிரன் எட்டாம் இடத்துல வந்து அமைந்திருக்கிறார். அற்புதமான கால நேரம். கன்னி ராசி அன்பர்களை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நிச்சயமா உங்களுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. அது ஒரு ரூபாயா இருக்கலாம், நூறு ரூபாயா இருக்கலாம், அல்லது ஒரு ப்ரமோஷனாக இருக்கலாம், ஒரு ரிவார்டாக இருக்கலாம், ஒரு அவார்டாக இருக்கலாம், அல்லது ஒரு பேர் புகழாக இருக்கலாம், பதவி உயர்வுகளாக இருக்கலாம். புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வந்து சேரும். கன்னி ராசி அன்பர்களே, வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல, பிஸ்னஸில் ஒரு எக்ஸ்ட்ரா பவர், எக்ஸ்ட்ரா ஒரு எனர்ஜி, எக்ஸ்ட்ரா ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, இதெல்லாம் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதான் ஒரே வரியில சொல்றேனே, கன்னி ராசி அன்பர்களே, ரொம்ப நாளாக நீங்கள் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துருக்கிறீங்க, அந்த விஷயம் நடக்கக்கூடிய தருணம். ரொம்ப நாளாக நாங்கள் பேசிக்கிட்டு இருந்த சாமி, ஒன்றா இருந்த சாமி, இப்போ நாங்கள் பிரிஞ்சிட்டோம், திரும்பியும் ஒன்று சேருவீங்க. அது உறவுகளாக இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல, பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இடங்கள, வெளியில் பழகக்கூடிய இடங்கள்ல அந்த மாதிரியான உறவுகளாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், காதலர்களாக இருக்கலாம், சகோதர சகோதரிகள், நானும் எங்கள் அண்ணனும் அப்படி இருப்போம், பிரிஞ்சிட்டோம் சாமி, இப்போ ஒன்று சேருவீங்க. அப்போ உறவுகளாக இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும்.
செவ்வாய் பன்னெண்டு. அப்போ பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது எந்த உறவாக இருந்தாலும் சரிதான். அதே போல கன்னி ராசி அன்பர்களே, திடீர் அதிர்ஷ்டங்கள் வந்தே தீரும். நம்ம நிறைய இடங்களை சொல்லி செஞ்சிருக்கிறோம். அதை போன முறை கூட கன்னி ராசி அன்பர்களில் ஒரு சினிமா துறையை சார்ந்தவங்க, நகைச்சுவை நடிகர்களாக இருக்கக்கூடியவங்க, துணை நடிகர்களாக இருக்கக்கூடியவங்க, கன்னி ராசியை சேர்ந்தவங்க, திடீர் அதிர்ஷ்டங்கள் சாமி நீங்கள் சொன்னீங்க அதே போல தான் எனக்கு நடந்தது. அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும், ஒரு ப்ரைவேட் ஜாப் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும், அல்லது ஒரு சிறு தொழில் செய்யக்கூடியவங்க, சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, சிறு வியாபாரிகளாக இருக்கக்கூடியவங்க, உள்நாட்டில் இருக்கக்கூடியவங்க, வெளிநாடுகளில் வசிக்கக்கூடியவர்கள், அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும், பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், தொழில் செய்யக்கூடியவங்க, ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடிய, மெயினாக communications, marketing, pharma, medicals, hospitals, doctors, அப்போது நீங்கள் எந்த துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் நிச்சயமாக கன்னி ராசி அன்பர்களே, இந்த செவ்வாய் சுக்கிரன் இடமாற்றம் ப என்பது ரொம்ப சிறப்பு. அதுவும் பன்னெண்டில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கேது உங்கள் இடம் சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகளை தீர்த்து வைக்கப் போகிறார். புரியுதா? இடம் சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகள் தீரும். இன்னும் சொல்லப்போனால் செவ்வாய் கேது பன்னெண்டில் இருக்கிறதால புதிய இடம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு கன்னி ராசி அன்பர்களே. புதிய இடம் மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். ஒரே அப்போ இப்படி கூட நாம் சொல்லலாம், கன்னி ராசி அன்பர்களே, உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். அப்போ இந்த ஒரு வார்த்தை போகிறோம், உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது. நன்மை நடக்க போது உங்களுக்கு உங்களுக்கு என்ன நன்மை நடக்கணும் அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும், உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் தீர்மானிக்கும். எனவே அதை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய்வராகி, ஜெய ஜெய்வராகி.